Hi guys, welcome to Pure Masala Tasty. இன்றைக்கி நம்ம Pure Masala Tasty என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான தூதுவளை ரசப்பொடி தாங்க பார்க்க போகிறோம். இந்த தூதுவளை ரசப்பொடியை நம்ம டெய்லி ஃபுட்டில் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு சளி இருந்தாவோ இல்லை தொண்டை வலி இருந்தாவோ கூட சீக்கிரம் குணமாயிடுங்க. தூதுவளை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதனால தான் இதை நம்ம பொடி பண்ணி நம்மளுடைய ரசத்தில் ஆட் பண்ணிக்க போகிறோம். சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போய் தூதுவளை ரசப்பொடி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கொத்தமல்லி ஒரு இருபத்தஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லியை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லியை ஜஸ்ட்டு சூடேற அளவுக்கு வறுத்தா போதுங்க. நாம் இன்றைக்கி இந்த தூதுவளை ரசப்பொடியை கொஞ்சம் குறைவாக தான் செய்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது சேலிங்க்கெல்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும்தான் அரைக்கிறோம். அதனால் நான் இதை கொஞ்சம் குறைவாகவே அரைக்கிறேங்க. ஏன் இது சேலுக்கு இல்லைன்னு கேட்டிங்கன்னா தூதுவளை வந்து இங்கே அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லைங்க. தூதுவளை கிடைக்கிறது கொஞ்சம் ரேர். அதனால் அது கிடைக்கும்போது வீட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்குவேன். கொத்தமல்லி நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக துவரம்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. துவரம்பருப்பு நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொள்ளு இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் நான் ஆல்ரெடி கொள்ளு யூஸ் பண்ணி ஒரு ரசப்பொடி செஞ்சுருப்பேன். அதனால நான் இந்த ரசப்பொடியில் கொள்ளு ஆட் பண்ணல. பட் கொள்ளு இருந்தாலும் நம்ம இதில் ஆட் பண்ணோமா இன்னுமே நல்லா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. துவரம்பருப்பை நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோங்க. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ அடுத்ததாக என்ன ஆட் பண்ணுறோம்னா சீரகம் இருபத்தஞ்சி கிராம், மிளகு ஒரு பதினஞ்சு கிராம்ங்க. ரெண்டையும் ஒன்றாவே கொட்டி நல்லா நம்ம வறுத்து எடுத்துடலாங்க. சீரக மிளகை நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோங்க. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ அடுத்ததாக வெந்தயம் ஒரு பத்து கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. வெந்தயம் பாத்திரம் நல்லா சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமே வறுபட்டுருங்க. வெந்தயம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்ததாக கடுகு ஒரு அஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நம்ம நல்லா வறுத்தரலாம். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரியுது. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. இப்போ நம்ம அடுத்ததாக வரமிளகாய் ஒரு அஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க.
வரமிளகாயை ஜஸ்ட்டு சூடு பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி இந்த பேன் சூடாக இருக்கிறதுனால வரமிளகாய் சீக்கிரமே வறுபட்டுடும். போதுங்க, வரமிளகாயை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அடுத்ததாக பெருங்காயம் ஒரு எட்டு கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. பெருங்காயத்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பெருங்காயம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எப்போவுமே கருவேப்பிலை காய வச்சு எடுத்து வச்சுருப்பேன். பட் இந்த டைம் நம்மக்கிட்ட இல்லாதனால நம்ம இதை வந்து பச்சையாகவே ஆட் பண்ணி வறுத்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டேங்க. இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக என்ன ஆட் பண்ண போகிறோம்னா ஒரு கைப்பிடி அளவு தூதுவளை இலைங்க. இந்த தூதுவளை இலையை நம்ம நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம். இதை இப்போ நம்ம ஒரு கொஞ்ச நேரம் வறுத்தா போதுங்க. ஏன் இதை நம்ம ஆல்ரெடி காய வச்சிட்டோம்னா இது வறுபட ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் இதை நம்ம காய வச்சு வறுத்துக்கிறோம். தூதுவளை வறுத்தது போதுங்க. இது வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடலாம். தூதுவளை ரசப்பொடிக்கு தேவையான எல்லா பொருளையுமே நம்ம வறுத்து எடுத்துட்டோங்க. இதை வெயிலில் காய வச்சு அரைச்சிடலாம். தூதுவளை ரசப்பொடி அரைச்சிட்டோங்க. இப்போ ஒரு சூப்பரான தூதுவளை ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.